G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமால அரசியல் சார்ந்து எடுக்கப்பட்ட படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஏராளமான அரசியல் சார்ந்த படங்கள் இருக்கே, எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல அரசியல் சார்ந்த படங்களை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கு. என்னதான் அரசியல் படங்கள் பல எடுத்து அரசியல் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டியும் இந்த ஊழலை பத்தி எல்லாம் நிறைய அரசியல் படங்களை சொல்லியிருந்தாலுமே அதுக்கான விழிப்புணர்வு இப்ப நம்ம சமுதாயத்துக்கு தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு எந்தெந்த படங்கள் பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா iruvar. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல maniratnam அவர்களால் எழுதி இயக்கப்பட்ட படம். பொலிட்டிக்கல் சினிமால இது ஒரு முக்கியமான படமா இருக்கு. எதுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரகாஷ்ராஜ், மோகன்லால், நாசர், ஐஸ்வர்யா ராய், ரேவதி, கௌதமி, தபு மற்றும் டெல்லி கணேஷ் போன்ற பல பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. பொலிட்டிக்கல் படங்கள்ல இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். முக்கியமான படமா இருந்தாலே கண்டிப்பா பல எதிர்ப்புகள் சந்திச்சிருக்கும். அந்த படத்துக்கும் எந்த ஒரு குறைச்சலும் இல்லாம பல எதிர்ப்புகள் இருந்துச்சு. ஏன் இன்ஃபேக்ட் இந்த படத்துல வர சீன்ஸ்ல வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூட நிறைய கோரிக்கைகள் வந்துச்சு. ஆனா இந்த சீன்ஸ் எதுவுமே கட் பண்ணல. ஆனா படத்துல வந்து ஒரு மூணு சீன்ஸ்ல வந்து டயலாக்ஸ் எல்லாம் மியூட் பண்ணிருப்பாங்க. இவ்வளவு முக்கியமான படமா அப்படி என்ன இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த படத்துல வந்து எம்ஜி ராமச்சந்திரன், ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி அவரோட வாழ்க்கையை வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் இதை வந்து படமா எடுத்திருக்காங்க. மோகன்லால் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை ரெப்ரசென்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க. நாசர் அவர்கள் அண்ணா அவர்களை ரெப்ரசென்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க. பிரகாஷ்ராஜ் அவர்கள் கருணாநிதி அவர்களை ரெப்ரசென்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா ராய் வந்து ஜெயலலிதாவா ரெப்ரசென்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க. பிரகாஷ்ராஜ் தமிழ் செல்வன் அப்படின்ற ரோல்ல நடிச்சிருப்பாங்க. மோகன்லால் ஆனந்தன் அப்படின்ற ரோல்ல நடிச்சிருப்பாங்க. மற்றும் நாசர் அவர்கள் வேலு தம்பி அப்படின்ற ரோல்ல நடிச்சிருப்பாங்க. படம் ஃபுல்லாவே வந்து மோகன்லால் அதாவது ஆனா ஆனந்தனோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தான் எடுத்துட்டு போயிருப்பாங்க. சினிமாவும் பாலிடிக்ஸும் தான் படத்தோட முக்கிய அம்சமா இருக்கு. சினிமால இருந்து பாலிடிக்ஸ்க்கு எப்படி முன்னேறி போறாங்க ஆனந்தன் அப்படிங்கிறது தான் வந்து மொத்த கதையாவுமே இருக்கு. ஆனந்தனுக்கு பக்கபலமா தமிழ் செல்வன் எப்படி ஆரம்ப கட்டத்துல இருக்கிறாரு, அதுக்கப்புறம் என்னென்ன போட்டிகள் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்குது அப்படிங்கிறது தான் மொத்த கதையா சொல்லியிருப்பாங்க. இதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா விறுவிறுப்பா கொண்டு போயிருக்காங்க. ஆனந்தனுக்கு பக்கபலமா இருந்த தமிழ் செல்வன் தான் முதல்ல சிஎம் ஆகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா மக்கள் செல்வாக்கோட ஆனந்தன் மறு சிஎம் ஆகுறாரு. படத்தோட மியூசிக் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. சினிமாவும் பாலிடிக்ஸும் முக்கியமான அம்சமா இருக்கிற இந்த படத்துல சினிமாவை பத்தி பேசுறப்பவோ அதை பத்தின சீன்ஸ் எல்லாம் வரும்போது ட்ரம்பட்டை யூஸ் பண்ணி அதை வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க சினிமாவை. ஸோ அதை மாதிரி பாலிடிக்ஸை பத்தி பேசும்போதோ பாலிடிக்ஸ்ல ஏதாச்சும் ஒரு முக்கியமான இடத்துக்கு வர்றப்போ முக்கியமான சீன்ஸ் இருக்கிறப்போ அந்த சீனை வந்து ட்ரம்ஸ் பீட்டை வச்சு ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காரு.
சினிமாவை ட்ரம்ஃபட் மூலமாகவும் பாலிடிக்ஸை ட்ரம்ஸ் பீட் மூலமாகவும் ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாரு மணிரத்னம் அவர்கள். iruvar படத்துக்கு ரெண்டு நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. யாருக்கெல்லாம் அவார்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமையா நடிச்சு நடிப்பை வெளிக்காட்டின பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு ஒரு நேஷனல் அவார்டும், படத்தோட சினிமாட்டோகிராஃபரான சந்தோஷ் சிவன் அவர்களுக்கும் ஒரு நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட படத்தோட டைரக்டரான மணிரத்னம் மற்றும் ஜி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி மெட்ராஸ் டாக்கீஸ். அடுத்ததா இந்த வரிசையில நம்ம பார்க்க போற முக்கியமான பொலிட்டிக்கல் படமா இருக்கக்கூடிய அமைதி படை தான். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வெளிவந்த படம். இந்த படத்தோட டைரக்டர் manivannan, படத்தோட ப்ரொடியூசர் பாலச்சந்தர், செந்தில்குமார் மற்றும் நிலா முருகன். இந்த படத்தோட மியூசிக் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஸ்ட்ரோ இளையராஜா அவர்கள். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் டி சங்கர். இது ஒரு அற்புதமான பொலிட்டிக்கல் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல சத்யராஜ், manivannan மற்றும் ரஞ்சிதா அவர்கள் லீட் ரோல்ஸ் பிளே பண்ணியிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் ரெண்டு ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. முதல் ரோல்ல வந்து என்னன்னா அமாவாசையா இருந்து நாகராஜ சோழனா மாறி ஒரு கரப்டட் பொலிட்டீஷியனா நடிச்சிருப்பாரு. இன்னொரு ரோல் வந்து தங்கவேல் போலீஸ்மேனா நடிச்சிருக்காங்க. manivannan அவர்கள் வந்து மணிமாறன் அப்படின்ற ரோல்ல நடிச்சிருப்பாங்க. மணிமாறன் தான் முதல்ல வந்து ஒரு பாலிட்டிஷியனா படத்துல வந்து இன்ட்ரோடியூஸ் ஆகுறாரு. அமாவாசையா நடிச்ச சத்யராஜ் அவர்கள் ஒரு பிச்சைக்காரனா இருக்காரு. மணிமாறன் இந்த பிச்சைக்காரனோட வாழ்க்கையை வந்து முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து அவர் கூட கூட்டிட்டு போவாரு. ஆனா அமாவாசை வந்து அவரோட புத்திசாலித்தனத்தினால மணிமாறனே ஓவர்டேக் பண்ணி ஒரு வெற்றியான ஒரு பாலிட்டிஷியனா மாறிடுவாரு. ஒரு கரப்டட் பாலிட்டிஷியனா இருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசுறது ஒரு அவங்க ரெண்டு பேருக்கும் நடு நடுவுல நடக்கிற ஒரு கான்வர்சேஷன், மக்களை எப்படி ஏமாத்தி ஆஹ் நம்ம பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நக்கலா மக்களை யோசிக்கிற வைக்கிற மாதிரியான ஒரு பாலிட்டிக்கல் படமா இது இருக்கு. அரசியல்வாதிகளையும் அரசியலையும் என்னெல்லாம் நடக்குது, அதுல என்னென்ன ஊழல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நக்கலா சுட்டி காமிச்சதுனாலையும் மக்களை யோசிக்க வச்சதுனால இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல செம ஹிட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். சத்யராஜ் அவர்கள் இன்னொரு ரோலா இன்ஸ்பெக்டர் தங்கவேலு அப்படிங்கிற ரோல்ல நடிச்சிருப்பாரு. இந்த ரோல் வந்து அமாவாசை ரோலுக்கு ஒரு எதிரியா இருக்கும். இந்த படம் ஹிட்டான காரணத்தினால படத்தோட சீக்வலா Nagaraja Cholan M A M L A two thousand தேர்ட்டீன்ல release ஆச்சு. அடுத்ததா இந்த வரிசையில நம்ம பார்க்க போற படமும் ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் படம் தான். மணிரத்னம் அவர்களோட இயக்கத்துல வெளிவந்த ஆயுத எழுத்து. இந்த படம் இரண்டாயிரத்தி நாலுல வெளிவந்த படம். இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூர்யா, மாதவன் மற்றும் சித்தார்த் அவர்கள். சூர்யா வந்து மைக்கேல் அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. சித்தார்த் அவர்கள் அருண் பாலகிருஷ்ணா அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. மற்றும் மாதவன் அவர்கள் வந்து இன்பசேகர் அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. ஆயுத எழுத்து படத்தோட ப்ரொடியூசர் படத்தோட டைரக்டரான மணிரத்னம், ஃபெனான் ராட்ரிக்விஸ் மற்றும் ஜி ஸ்ரீனிவாசன். படத்தோட ஸ்ரீ சினிமாட்டோகிராஃபர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸ்ரீகர் கே பிரசாத் மற்றும் ரவி கே சந்திரன். இந்த படத்தோட மியூசிக் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் வந்து படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாவே அமைஞ்சிருக்கு. ஆயுத எழுத்து படத்தை வந்து தெலுங்குலையுமே டப் பண்ணியிருக்காங்க. தெலுங்குல யுவா அப்படின்ற டைட்டில ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட போஸ்டர்லயே வந்து ஒரு மூணு கலர்ஸ்ல வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாரு. இன்பா கேரக்டர்ல நடிச்ச மாதவன் அவர்களை ரெட் கலர்ல ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. மைக்கேல் கேரக்டர்ல நடிச்ச சூர்யா அவர்களை கிரீன் கலர்ல ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க.
அருண் கேரக்டர்ல நடிச்ச சித்தார்த் அவர்களை ப்ளூ கலர்ல ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்பா கேரக்டர் வந்து எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்னா, சொசைட்டில வந்து நிறைய கெட்டது நடக்குது, சொசைட்டி எனக்கு எந்த நல்லதும் செய்ய போறது இல்ல, ஸோ நானும் கெட்டவனா தான் இருக்க போறேன், சொசைட்டியும் கெட்டது நானும் கெட்டவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரோல் தான் வந்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இன்பா கேரக்டர். இதுல மைக்கேல் கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, சொசைட்டில நிறைய கெட்டது இருக்குது, ஆனா ஏதாச்சும் ஒரு நல்லது இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஹோப்ல ஒரு புரட்சிகரமான ஒரு புதுமையை நோக்கி இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் வந்து மைக்கேல் கேரக்டர். அதனால அந்த கேரக்டருக்கு கிரீன் கலர்ல ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அருண் கேரக்டர் வந்து இங்க சொசைட்டில பல பேர் இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு கேரக்டர் தான். எந்த பிரச்சனைக்கும் போகாம தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கிறது தான் வந்து இந்த கேரக்டர் இருக்கும். இந்த ரோ இந்த கேரக்டர் வந்து சித்தார்த் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கேரக்டரை ப்ளூ கலர்ல ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாரு மணிரத்னம் அவர்கள். இந்த படத்துக்கு ஆயுத எழுத்து அப்படின்னு டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி டிராஃபிக் சிக்னல் அப்படிங்கிற டைட்டில் வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் டிசைட் பண்ணியிருந்தாங்களாம். ஆனா ஆயுத எழுத்து அப்படிங்கிற டைட்டிலே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான ரீசன் எப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெட், ப்ளூ, கிரீன் அப்படின்னு மூணு கலர்ஸை வந்து மணிரத்னம் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இதுக்கான அர்த்தங்கள் என்ன, இந்த கலர்ஸ்க்கான அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெட் கலருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டேஞ்சர். இன்பா கேரக்டர் வந்து ரெட் கலர்ல ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல வந்து மாதவன் அவர்கள் மோஸ்ட் ஆஃப் the சீன்ஸ்ல வந்து ரெட் கலர்ல தான் வந்து ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவரது அந்த ரெட்டுங்கிறது டேஞ்சர் அப்படிங்கிறத குறிக்குது. இந்த இன்பா கேரக்டர் வந்து தான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக யாரை வேணா கொல்லலாம், இதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவருக்குள்ள வந்து ஒரு நெருப்பு இருந்துட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ரெட் கலரை வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. கிரீன் கலர்ல ரெப்ரசன்ட் பண்ண மைக்கேல் கேரக்டர் வந்து ஒரு புதுமையை நோக்கி, அது மட்டும் இல்லாம ஒரு ரெவல்யூஷனரியா இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ அதனால சூர்யா அவர்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the சீன்ஸ்ல கிரீன் கலர்ல தான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அடுத்ததா அருண் கேரக்டர். அருண் கேரக்டர் வந்து ஒரு கூலா எந்த ஒரு இதுவும் டென்ஷனும் இல்லாம ஃப்ரீயா தான் உண்டு தான் தன்னோட வேலை உண்டு அப்படின்னு இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அதனால சித்தார்த் அவர்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் the சீன்ஸ்ல வந்து ப்ளூ கலர்ல தான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. சித்தார்த் கேரக்டர் வந்து இந்த மாதிரியான ஒரு கூல் காயா இருந்துட்டு இருக்கிறவரு சூர்யா அவர்கள் கூட சேர்ற அந்த சீன்ல வந்து கிரீன் கலர்ல ட்ரெஸ் மாத்திடுவாரு. ஸோ இது எதை ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ளூ கலர்ல இருந்து கிரீன் கலர்ல மாறி, அதாவது கூல் காயா இருந்தவர் ஒரு ரெவல்யூஷனரியா மாறுறாரு அப்படிங்கிறத தான் வந்து இந்த சீன்ல ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. சூர்யா அவர்கள் நடிச்சிருக்க மைக்கேல் அப்படின்ற ரோல் வந்து உண்மையாவே வாழ்ந்த ஒருத்தவங்களோட வாழ்க்கையில அவங்களோட கேரக்டரை இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்து எடுத்திருக்கதா மணிரத்னம் அவர்களே சொல்லியிருக்காங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹைதராபாத் ஓஸ்மேனியா யூனிவர்சிட்டியில இருந்த ஜார்ஜ் ரெட்டி அப்படிங்கிறவங்களை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கேரக்டரை வந்து எடுத்திருக்காங்க. ஆயுத எழுத்து படத்துல படத்தோட மொத்த கதையும் ஒரே சீன்ல எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க மணிரத்னம் அவர்கள். அது எந்த சீன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல சூர்யா அவர்கள் வந்து கட் தியரி அப்படின்றத ஒண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாருக்கும். அந்த கட் தியரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, electro magnetic force, strong force, weak force அப்படின்னு வந்து மூணு ஃபோர்ஸ் பத்தி தான் இந்த cut theory. Electro magnetic force தான் வந்து மைக்கேல் கேரக்டர் ரெப்ரசென்ட் பண்ணி தான் அந்த ஃபோர்ஸை சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைக்கேல் கேரக்டர் வந்து அவரோட பேச்சு மூலமாகவும் அவரோட ஆக்ஷன் மூலமாகவும் அவரோட தாட்ஸ் மூலமாகவும் மக்களை ஈர்க்கிற மாதிரியான ஒரு ஃபோர்ஸ் வந்து அந்த மைக்கேல் கேரக்டருக்கு இருக்கும். ஸோ அதுதான் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து சொல்லுது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஃபோர்ஸ். ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் வந்து யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பா. இன்பா கேரக்டர்ல நடித்த மாதவன் அவர்கள். அவர் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக நான் நான் வாழ்றதுக்கு என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அர்ஜுன் கேரக்டர்ல நடித்த சித்தார்த் அவர்களோட ரோல் தான் வந்து இந்த வீக் ஃபோர்ஸ் கீழே வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மற்றதுக்கு பயந்து தான் உண்டு தான் வேலை உண்டு எந்த பிரச்சனைக்கும் போகாம இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ அது வந்து வீக் ஃபோர்ஸ் கீழே வருது. ஸோ இந்த மூணு ஃபோர்ஸுமே வந்து இந்த அந்த படத்துல இருக்கிற மூணு கேரக்டர்ஸையும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மூணு கேரக்டர்ஸை சார்ந்து தான் உலகத்துல இருக்கிற எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு மணிரத்னம் அவர்கள். இந்த படத்துல மூணு விதமான காதலையும் சொல்லியிருக்காரு மணிரத்னம் அவர்கள். இன்பாவோட காதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் கல்யாணம்லாம் வேஸ்ட்டு, கல்யாணம்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரியான காதல். மைக்கேலோட காதல் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேசிட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காதல். அருண் வந்து அப்போதான் லவ் ப்ரப்போஸ் பண்ணி லவ்வை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காதல். மொத்தமா மூணு விதமான காதலை பத்தி பேசியிருக்காரு மணிரத்னம் அவர்கள். இந்த படத்துல ரெட்டு, கிரீனு, ப்ளூ அப்படின்னு சொல்லி நெருப்பு, தண்ணி மற்றும் புரட்சி அப்படிங்கிறத சுத்தி தான் இந்த உலகம் இயங்குது அப்படிங்கிறத மணிரத்னம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மூணு பேருமே எப்படி கனெக்ட் ஆகிறாங்க அப்படிங்கிறத மொத்த படமும். ஸோ இந்த படத்துல இளைஞர்கள் தான் வந்து நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது தான் கதையோட பாலிட்டிக்கல் அம்சமா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நம்ம இந்த வரிசையில பார்க்க போற படம் வந்து கோ படம். கோ வந்து ஒரு முக்கியமான படமா இருக்கு. இது ஒரு வித்தியாசமான கதைக்களத்துல அமைஞ்சதுனாலேயே இது வந்து மக்கள் கிட்ட ரொம்ப போய் ரீச் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட டைரக்டர் கே வி ஆனந்த். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள். இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Jeeva, Karthika Nair lead roles play பண்ணியிருக்காங்க. அஜ்மல் அமீர், பிரகாஷ் ராஜ், கோட்டா ஸ்ரீனிவாசன், போஸ் வெங்கட் போன்ற பல பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஜீவா அவர்கள் அஸ்வின் அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. கார்த்திகா நாயர் ரேணுகா அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. அஜ்மல் அமீர் வந்து வசந்தன் அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. இதுல ஜீவா அவர்கள் தான் ப்ரோட்டகனிஸ்ட் அண்ட் வசந்தன் அவர்கள் தான், அதாவது அஜ்மல் அமீர் அவர்கள் தான் ஆன்டகனிஸ்ட். ஸோ இந்த வசந்தனும் அஸ்வினும் காலேஜ் டைம்ல இருந்தே வந்து ஒன்னா படிக்கிறாங்க. ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. காலேஜ்க்கு அப்புறமா ரெண்டு பேரும் வேற வேற கரியர் சூஸ் பண்றாங்க. இவர்கள் போட்டோ ஜேர்னலிஸ்டா இருக்காரு அஸ்வின். வசந்தன் அவர்கள் வந்து பாலிட்டிஷியனா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலிட்டிஷியனா இருக்கிறாரு. ஸோ இந்த இவர் போட்டோ ஜேர்னலிஸ்டா இருந்து வசந்தனுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாரு. அப்படி ஹெல்ப் பண்ணிட்டு நல்ல விதமா இவர் பொலிட்டிஷியனா வருவாரு, நல்ல பாலிட்டிஷியனா இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கையில அஸ்வின் அவர்கள் வந்து வசந்தனுக்கு பயங்கர ஹெல்ப் பண்றாரு. கடைசியில ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு இங்கதான். அந்த வசந்தன் அவர்கள் வந்து தன்னோட சுயநலத்தினால ஒரு கரப்டட் பாலிட்டிஷியனா மாறிடுறாரு. ஸோ இது மூலமா டேரக்டர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் வந்து நாட்டை கரெக்டா ஆள்வாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியுமே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து டேரக்டர் வந்து இதுல சொல்றாங்க. டூ தௌசண்ட் லெவல்ல வெளிவந்த பெஸ்ட் பொலிட்டிக்கல் டிராமா மூவியா அமைஞ்சிருக்கு கோ படம். அடுத்ததா இந்த வரிசையில நம்ம பார்க்க போற ஒரு ஒரு முக்கியமான பிரம்மாண்டமான ஒரு பொலிட்டிக்கல் படம் தான் முதல்வன் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெளிவந்த படம். இந்த படத்தோட டைரக்டர் சங்கர் அவர்கள். இந்த படத்தோட ப்ரொடியூசர் சங்கர் மற்றும் ஆர் மாதேஷ் அவர்கள். இந்த படத்தோட மியூசிக் ஏ ஆர் ரகுமான் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட ஆக்டர்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த படத்தோட ஆக்டர்ஸ் அர்ஜுன், ரகுவரன், manivannan மற்றும் வடிவேல் அவர்கள். இந்த படத்துல ரகு எல்லாருமே வந்து இந்த ரோல்ஸ் எல்லாம் எங்களை தவிர யாராலையுமே நடிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நல்லாவே நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்துல எதை பத்தி சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் முதல்வன் அப்படின்ற ஒரு புதுசான கான்செப்ட் இந்த படத்துல இருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் சிஎம் ஆகுறதுக்கான சான்ஸ் வந்து ஹீரோவா இருக்கிற அர்ஜுன் அவர்களுக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்குது அப்படிங்கிறது தான் படத்தோட ஒரு முக்கியமான சீனா இருக்கும். அர்ஜுன் அவர்கள் வந்து ஆக்சுவலா படத்துல வந்து ஒரு ரிப்போர்ட்டரா இருக்காங்க. அவரு இன்டர்வியூ எடுக்கிறாரு சிஎம்மா இருக்கக்கூடிய ரகுவரனை. இவங்க ரெண்டு பேரும் இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூல அர்ஜுன் கேட்கிற கொஸ்டின்ஸ் வந்து அவரை அஃபன் பண்ணி பயங்கரமான வாக்குவாதம் வந்து ரெண்டு பேருக்கும் நடக்குது. அதுல ரகுவரன் அவர்கள் அர்ஜுனை பார்த்து, நீங்க சிஎம்மா இருந்து பாக்குறீங்களா, இருந்து பார்த்தாதான் உங்களுக்கு அந்த வழி தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. வா சாத்தியம்னா இருந்து பாக்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவர்களும் அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு நாள் சிஎம்மா இருக்கிறாங்க. இப்படி ஒரு நல்ல படிச்ச ஒரு இளைஞர், ஒரு நல்ல இன்டென்ஷன்ல இருக்கக்கூடிய இளைஞர் சிஎம் ஆனா என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க, எப்படியெல்லாம் ஒரு நாட்டை வழி நடத்தணும், ஒரு நல்ல ஆட்சி இருந்தா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சதுதான் இந்த முதல்வன் படம். பெஸ்ட் பொலிட்டிக்கல் டிராமாவா இருக்கிற பட்சத்துல தமிழ் சினிமாவை இந்தியன் சினிமாவே திரும்பி பார்க்குற வச்ச படமா முதல்வன் படம் இருக்கு. இந்த படத்துக்கு பல எதிர்ப்புகள் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரகுவரன் அவர்கள் வந்து ஒரு கரப்டட் சிஎம்மா நடிச்சிருப்பாங்க. அவர் ஒரு ஆணா இருக்கிற பட்சத்துல அது கருணாநிதியை ரெப்ரசன்ட் பண்ணுதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து இந்த படத்துக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு பல நெருக்கடிகள் இருந்துச்சு. இருந்தும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ரொம்ப ஹிட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். சுஜாதா அவர்களோட வரிகள் வந்து படத்துக்கு ஒரு பெரிய பேக் போனாவே இருந்துச்சு. படத்துல காமிச்ச ஒரு நாள் சிஎம்மோட ஆட்சி வந்து இப்போ வரைக்குமே தமிழ் மக்களோட ஒரு கனவா இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததான் இந்த வரிசையில நம்ம பார்க்க போற படம் சர்க்கார். சர்க்கார் படம் இரண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் மூவி. இந்த படத்தோட டைரக்டர் ஏ ஆர் முருகதாஸ், படத்தோட ப்ரொடியூசர் கலாநிதி மாறன், படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் சன் பிக்சர்ஸ். ஸோ இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். விஜய் அவர்கள், கீர்த்தி சுரேஷ், வரலட்சுமி மற்றும் கருப்பையா, ராதா ரவி போன்றவர்கள் முக்கியமான ரோல்ஸ்ல நடிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் சுந்தர் ராமசுவாமி அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. வரலட்சுமி அவர்கள் கோமலவல்லி அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் நிலா அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. ராதா ரவி அவர்கள் ரெண்டு அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. கருப்பையா அவர்கள் மாசிலாமணி அப்படின்ற ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட music director A R Rahman அவர்கள் இந்த படத்துல வந்து ஒரு புதுசான கான்செப்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பி ஃபார்ட்டி நைன் ஆக்ட். இந்த ஆக்ட் வந்து எதை பத்தி சொல்லுதுன்னா, எல்லாரோட ஓட்டுமே ரொம்ப முக்கியம், எல்லாருமே கண்டிப்பா ஓட்டு போடணும். அந்த ஓட்டு வந்து கள்ள ஓட்டா போடப்பட்டுச்சுன்னா அதை நம்ம திரும்பி வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆக்ட் தான் இந்த பி ஃபார்ட்டி நைன் ஆக்ட். இந்த படத்துக்கு அப்புறமா தான் தமிழ் மக்கள் பல பேருக்கு பி ஃபார்ட்டி நைன் ஆக்ட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு விரல் புரட்சி அப்படிங்கிற பாடல் மூலமா எல்லாருமே கண்டிப்பா ஓட்டு போடணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி இருப்பாங்க.
இந்த படத்துக்குமே வந்து பல எதிர்ப்பு இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரலட்சுமி கேரக்டர்ல இருந்த கோமலவல்லி அப்படின்ற ரோல் தான் ஏடிஎம்கே ஓட தலைவரான ஜெயலலிதா அவர்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே தொண்டர்கள் வந்து இந்த படத்துக்கு கண்டனம் தெரிவிச்சு பல ஸ்ட்ரகிள்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அது எல்லாத்தையும் தாண்டி படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி வெற்றியும் பெற்றுச்சு. அடுத்ததாக இந்த வரிசையில நம்ம பார்க்க போற படம் என்ஜிகே. இந்த படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளிவந்த ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி. இந்த படத்தோட டைரக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வராகவன் அவர்கள். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் விஜயன். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்துல சாய் பல்லவி, ரகுல் பிரீத் சிங், ரம்யா கிருஷ்ணன் போன்ற பல பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. சூர்யா அவர்கள் லீட் ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட producer S R Prabhu and Dream Warrior Pictures. N G K அப்படின்றதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நந்தகோபாலன் குமரன். இந்த படத்துல கரப்ஷன் பத்தி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு டாக்டர் ஆகணும்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஒரு லாயர் ஆகணும்னா பிஏபிஎல் படிக்கணும் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஆனா அரசியல்வாதி எல்லாத்தையும் ரூல் பண்ற ஒரு பவர்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றத வம்பிழுக்கிற வகையில நக்கலா சுட்டி காமிச்சிருப்பாங்க இந்த படத்துல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா அவர்கள் வந்து ஒரு கட்சியோட அடிப்படை தொண்டரா இருந்து ஒரு முக்கியமான பொறுப்புக்கு போறாங்க. அதுக்கு அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவருக்கு ஒரு அடிமையா இருந்து எல்லா வேலைகளையும் செஞ்சு தலைவராகிறாரு. தலைவராகி அங்க போய் இந்த அரசியல்ல இருக்கிற பிரச்சனைகளை சுட்டி காமிச்சு வாய்ஸ் அவுட் பண்ற வகையில படத்துல காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோல முக்கியமான தமிழ் படங்களை பத்தி பார்த்தோம். இதை பத்தி பேசுறதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறத வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இந்த படத்துல சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் மனசுல வச்சு உங்களோட ஓட்டு எல்லாமே ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நினைவுல வச்சு கண்டிப்பா எல்லாரும் ஓட்டு போடுங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.